Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
Theni தொகுதியில வெற்றி பெற்று எம்பி ஆகியுள்ள தங்க தமிழ்ச்செல்வன் நாடாளுமன்றத்தில் பதவியேற்ற போது தமிழக முதல்வர் ஸ்டாலின் போட்டோவை தனது பாக்கெட்ல இருந்து எடுத்துக்காட்டிய சம்பவம் பேசு பொருளாகியுள்ளது. தேனி மாவட்டம் நாராயணத்தேவன்பட்டியை சேர்ந்தவர் தங்க தமிழ்ச்செல்வன். 60 வயது. இவரது அரசியல் வாழ்க்கை அதிமுகவில் தொடங்கியது. ஆண்டிப்பட்டி தொகுதியில எம்எல்ஏவாக இருந்த தங்க தமிழ்ச்செல்வன் ஜெயலலிதாவுக்காக தனது பதவியை ராஜினாமா செய்தார். அதன் பிறகு ராஜ்யசபா எம்பியா அதிமுக சார்பில் தேர்வு செய்யப்பட்டார். இந்த நிலையில ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் அதிமுக உடைந்து ttv Dinakaran தலைமையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உதயமானது. அதிமுகவில் இருந்து முன்னாள் எம்எல்ஏ தங்க தமிழ்ச்செல்வன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு தாவினார். கடந்த 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் தேனி தொகுதியில வேட்பாளராக களமிறங்கி ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத் குமாரிடம் படுதோல்வியடைஞ்சாரு. இதனை அடுத்து அதிமுகவில் சேர விரும்பிய தங்க தமிழ்ச்செல்வனை ஓ பன்னீர்செல்வம் சேர விடாமல் தடுத்ததாக கூறப்படுது. ஓ பன்னீர்செல்வத்துடன் சுமூகமான உறவில் இல்லாத காரணத்தால தங்க தமிழ்ச்செல்வன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி திமுகவில் சேர்ந்தார். கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போடி சட்டமன்ற தொகுதியில் ஓ பன்னீர்செல்வத்தை எதிர்த்து போட்டியிட்டு அவரிடம் தோல்வியடைந்தார். இந்த இரண்டு தேர்தலிலும் தோல்வியை சந்தித்திருந்தாலும் கூட திமுக முழு நம்பிக்கையோடு தேனி நாடாளுமன்ற தொகுதியில தங்க தமிழ்ச்செல்வனை வேட்பாளராக அறிவித்தது. அவரை எதிர்த்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் ttv Dinakaran நின்றதால தேனியில அனல் பறந்தது. இந்த நிலையில தான் தேனி தொகுதியில தங்க தமிழ்ச்செல்வன் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு. தேனி தொகுதியில திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தனது குருவான ttv தினகரனை 2,78,825 வாக்குகள் வித்தியாசத்துல தோற்கடிச்சாரு. அதிமுகவில் அரசியலை தொடங்கிய தங்க தமிழ்ச்செல்வன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்து பின்னர் திமுகவில் இணைந்தார். இப்போது திமுகவில் தனது சொந்த தொகுதியிலேயே எம்பி ஆகியிருக்காரு. கடந்த லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணி தேனி தொகுதியை மட்டும் பறிகொடுத்திருந்தது. தற்போது அந்த தொகுதியில் திமுக கூட்டணி வெற்றி அடைஞ்சிருக்கு. 28 ஆண்டுகளுக்கு பிறகு தேனி தொகுதி திமுக வசம் வந்துள்ளது. இந்த நிலையில தான் நாடாளுமன்றத்தில் பதவியேற்ற போது தமிழக முதல்வர் ஸ்டாலின் போட்டோவை தனது பாக்கெட்டிலிருந்து தங்க தமிழ்ச்செல்வன் எடுத்து காட்டிய சம்பவம் பேசு பொருளா மாறியிருக்கு. பதவியேற்ற ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை சொல்லி பதவியேற்க இவர் ஸ்டாலின் போட்டோவை எடுத்து காட்டியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்த பலரும் தற்போது விமர்சனங்களை முன்வைக்க தொடங்கியிருக்காங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.